சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, திடீர் அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். அதாவது மாதம் மாதம் பார்த்திங்கன்னா O A P பணம் சொல்லி நிறைய பேர் வாங்கிட்டுருப்பாங்க. ஸோ அதற்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு திடீர் அறிவிப்பு வெளியாகிருக்கு. கட்டாயமாக நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் இதை நீங்கள் கட்டாயம் செய்யணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பணம் வராது அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது O A P பணம் சொல்லக்கூடிய இந்த ஓய்வூதியம் வாங்குகிற அனைவருக்குமேவா, இல்லைனா வந்து குறிப்பிட்ட சில நபர்களுக்கு மட்டுமா, அண்ட் நாம் என்ன பண்ணால் இந்த O A P பணம்ன்றது மாதம் மாதம் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கோம் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த O A P பணம் அப்படிங்கிறது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அனைவருமே பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து வாங்கிட்டுருப்பாங்க. இதிலே ஆறு வகையான திட்டங்கள் மூலமாக இந்த O A P பணம்ங்கிறது கொடுக்குறாங்க. அதாவது கணவனை இழந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள்னு சொல்லி அவங்களுக்கு, உடல் ஊனமுற்றோர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள்னு சொல்லி அறுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்குமே இந்த O A P பணம் அப்படிங்கிறது கிடச்சிட்ருக்கு. இந்த நிலையில் ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெறணும் அப்படின்னா அனைத்து மத்திய மற்றும் மாநில அரசு ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாத இறுதிக்குள் ஜீவன் பிரமான் பத்ரா என்று அழைக்கப்படும் தங்கள் லைஃப் சர்டிஃபிகேட்டை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை சான்றிதழானது கடைசியாக சமர்ப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வருடம் மட்டுமே செல்லுபடியாகும். அப்படியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான காலக்கெடு நவம்பர் முப்பதாம் தேதியோடு முடிவடைகிறது. எண்பது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறுவோர் அக்டோபர் ஒன்று முதல் இந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்க தொடங்கிவிட்டது. மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் சர்டிஃபிகேட் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தான் தொடங்குச்சு. இது வந்து இப்போ நவம்பர் முப்பதாம் தேதியில் முடிவடைய இருக்க நிலையில் யாரெல்லாம் வருகின்ற முப்பதாம் தேதிக்குள்ளே சமர்ப்பிக்காமல் இருக்கீங்களோ ச லைஃப் சர்டிஃபிகேட்டை அவங்களோட ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம் அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் எப்போ மறுபடியும் வந்துட்டு சமர்ப்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களோட பணம் அப்படிங்கிறது ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த லைஃப் சர்டிஃபிகேட் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் உயிரோடு இருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் தான் இந்த லைஃப் சர்டிஃபிகேட் அப்படின்றது. இதை வருஷ வருஷமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் உங்ககிட்ட அந்த லைஃப் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். அதுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னா பிபிஓ எண், அதுக்கப்புறம் ஆதார் எண், வங்கி கணக்கின் விவரம், ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் இருந்தாவே போதுமானது. இதை வச்சு ஜீவன் பிரமான் வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்களாவே உங்களோட லைஃப் சர்டிஃபிகேட்டை பிடிஎஃப் நகலை வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைனா ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு கூட நீங்கள் சொல்லி வந்து டவுன்லோட் பண்ணி இதை சமர்ப்பிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா உங்களுக்கு O A P பணம் அப்படிங்கிறது வராது. ஸோ மக்களே, யாரெல்லாம் O A P பணம் வாங்குறீங்களோ அவங்க இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட லைஃப் சர்டிஃபிகேட்டை சீக்கிரமாகவே சமர்ப்பிச்சிடுங்க. இல்லைனா பணம் வராமல் போயிடும் நெக்ஸ்ட் மந்த் இருந்து. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.